Hello friends, welcome to Pangu Santhai YouTube channel. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, க்ரோ நிறுவனம் பார்த்தீங்கன்னா அதோட ஐபிஓ ப்ரைஸ்லேருந்து கிட்டத்தட்ட 90%-உம் லிஸ்டான ப்ரைஸ்லேருந்து 60% வரைக்கும் இன்வெஸ்டருக்கு வந்து ஒரு நல்ல ரிட்டர்னை வந்து கொடுத்துருக்கு. இந்த நேரத்தில் இந்த ஷேரை வந்து விற்கலாமா, இதை பற்றி அனலிஸ்ட் வந்து என்ன சொல்ல வராங்க? 2026 சென்செக்ஸ் 1,07,000 புள்ளிகள் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு மார்கன் ஸ்டான்லி அவங்களோட கணிப்பை வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு என்ன காரணம், இதை பற்றிலாம் நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனல் பார்க்குறீங்களா, லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். க்ரோ நிறுவனம் இப்போ ரீசெண்டாக தான் ஐபிஓ வந்து வெளியிட்டாங்க. அதாவது ஐபிஓ கிடைச்சவங்க இது வரைக்கும் ஹோல்ட் பண்ணிட்டு இருந்தீங்களா உங்களுக்கு 90%-உம் லிஸ்ட் ஆனதுக்கப்புறம் வாங்கினதுலேருந்து பார்த்தீங்கன்னா 60%-உம் ஒரு நல்ல ரிட்டர்ன் வந்து கொடுத்துருக்கு. ஐபிஓ விலையே பார்த்தீங்கன்னா 100 ரூபா தான். ஆனால் இப்போ ட்ரேட் ஆகக்கூடிய ப்ரைஸு நான் வீடியோ எடுக்கும்போது 189.9 வந்து ட்ரேட் ஆகிட்டுருக்கு. தொடர்ந்து 5 ட்ரேடிங் செஷன்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு 10% மேலே ஒரு நல்ல ரிட்டர்னை வந்து கொடுத்துட்டு வராங்க. இது இல்லாமல் ஐபிஓ போது க்ரோ நிறுவனத்தோட பிஇ வேல்யூவேஷன் 33லேருந்து 37 எக்ஸாக தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்களா க்ரோ ஐபிஓட பிஇ 61 எக்ஸில் வந்து ட்ரேட் ஆகிட்டுருக்கு. மற்ற பிஎஸ் கம்பெனியோட ஒப்பிட்டு பார்க்கும்போது பிஇ வேல்யூவேஷன் வந்து அதிகமாக இருக்குது. க்ரோ நிறுவனத்தோட Q2 result வெள்ளிக்கிழமை நவம்பர் 21ஆம் தேதி வந்து வெளியிட போகிறாங்க. ஜூன் 2025 நிலவரப்படி 12.6 மில்லியனுக்கு அதிகமான கஸ்டமர் வந்து க்ரோ நிறுவனம் வந்து வச்சுருக்காங்க. 26% அதிகமான சந்தை பங்கை வச்சிருக்கக்கூடிய இந்தியாவில் மிகப்பெரிய பங்கு தரகராக இந்த நிறுவனம் வந்து உருவெடுத்திருக்குன்னு சொல்லலாம். அதனால இந்த ஸ்டாக்கை வச்சிருக்கவங்க கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்க. இந்த நேரத்தில் க்ரோ நிறுவனத்தை வந்து செல் பண்ணலாமா இல்லை ஹோல்ட் பண்ணலாமா, இதை பற்றி உங்களுடைய ஃபினான்சியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிட்டு ஒரு முடிவெடுங்க. அடுத்ததா 2026 சென்செக்ஸ் 1,07,000 புள்ளிகள் வரைக்கும் தொடுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு மார்கன் ஸ்டான்லி வந்து சொல்கிறாங்க. இதுக்கு என்ன காரணம்னா நம்ம நாட்டோட பொருளாதார வளர்ச்சி, நம்ம இந்திய நாட்டுக்கும் சீனாவுக்கும் இடையான உறவு, வர்த்தக ஒப்பந்தம், தொடர்ந்து வந்து கம்பெனியோட ரெவன்யூ வந்து க்ரோத் ஆகிட்டு இருக்கு. டிமேட் அக்கௌண்ட் வந்து அதிகமாக வந்து ஓப்பன் ஆகிட்டு இருக்கு. நிறைய இன்வெஸ்டர் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணிட்டு வராங்க. 2028ஆம் நிதியாண்டில் 17% வரைக்கும் கூட்டு வளர்ச்சி அடைய வாய்ப்பு இருக்குன்னு மார்கன் ஸ்டான்லி வந்து ப்ரெடிக்ஷன் வந்து பண்ணுறாங்க.
நான் வீடியோ எடுக்கும்போது சென்செக்ஸு 84,826.87 புள்ளிகளில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதோட ஹை பார்த்தீங்கன்னா 52 வீக் ஹை 85,290.06, 52 week low 71,425.01. இந்த இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என்னோட சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் செபி ரிஜிஸ்டர் அனலைஸ் கிடையாது. நீங்கள் எந்த ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டாக்கை விற்கவோ இல்லை வாங்கவோ நினைக்கிறீங்களா, உங்களுடைய ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிவிட்டு முடிவெடுங்க. நன்றி, வணக்கம்.